வீடுகளில் பொறுத்தளவில் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றுங்கள். காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றுங்க. விளக்கின் முன்னே வேதனை மாறும். இன்னைக்கு வசம்புன்னு ஒரு பொருள் இருக்கு. அது நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்மளை காப்பாற்றியாச்சு, தீய சக்தியிலிருந்து காப்பாற்றியது, எதிரிகளிடமிருந்து பிரம்மராட்சசன் போன்ற குழந்தைகளை துக்கங்கள் கண்டங்களிலிருந்து நம்மை காப்பாற்று. அந்த காலத்தில் வசம்பு கையில் பிள்ளைகளுக்கு போட்டிருப்பாங்க. இப்போ வசம்பு பொடின்னு ஒன்று இருக்குது, அரைச்சி வச்சுருக்காங்க. அந்த வசம்பு பொடியை வாங்கி தண்ணியில் நல்லா கரைச்சி நல்லா தெளிக்கலாம். அப்படி இல்லை என்றால் வசம்பு பொடியை கொஞ்சம் கையில் எடுத்து, ஜாதிக்கான்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் அகில் அப்படின்னு ஒரு மரக்கட்டை இருக்குது, சந்தனக்கட்டை ஒரிஜினல் சந்தனக்கட்டை இருக்குது. அதை வாங்கி பன்னீர் விட்டு நல்லா தேய்ச்சி நல்லா குழப்பி பொட்டு மாதிரி வச்சுக்கலாம். இந்த இடத்துல வச்சுக்கலாம், உச்சியிலையும் வைத்து கொள்ளலாம். அதுபோல் நம்ம தோள்பட்டையில் வச்சு தொப்புள்ளையும் வச்சுக்கலாம். ஒருத்தனுக்கு கிரகம் தாக்குதுன்னா அவனை வயிற்றுல தான் தாக்கும். அப்போ நம்முடைய மனதில் உடம்பில் உள்ள எண்ணங்கள் உற்பத்தி ஆகிற இடம் தொப்புள் பகுதி. அப்படிப்பட்ட நிலையில் இந்த மாதிரி இந்த பொருளை பயன்படுத்தி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். புரியலைங்களா? அகில் கட்டை, ஜாதிக்காய், ஒரிஜினல் சந்தன குச்சி, உரைக்கிற கல், கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் வசம்பு பொடி. வசம்பு கூட அரைக்கலாம். இதை அரைச்சிட்டு நெத்தியில் வைத்து கொள்ளலாம், தொண்டை குழியில் வைத்து கொள்ளலாம், கழுத்து குழியில், இந்த நெஞ்சு குழி கழுத்து குழியில் வைத்துக் கொள்ளலாம், நெற்றி போட்டு உச்சி மற்றும் பிடரியில் பின்பக்கம் வைத்துக் கொள்ளலாம். சில பேர்கள் இங்கெல்லாம் வைப்பார்கள். இந்த இடத்தில் இங்கே வைத்தால் கிரகம் தாக்கம், 9 கிரகங்களும் தலையில தான் தாக்கும். அப்படி தாக்குகின்ற நிலையில் இதை தடுத்து ஆட்கொள்கிற ஆற்றல் இந்த 4 பொருள்களுக்கு உண்டு. இந்த 4 பொருள்கள் உங்களோட வைத்து ஒரு டப்பாவில் அரைச்சி வச்சுக்கிட்டு எங்கேயாவது போய் வச்சுக்கிட்டா ரொம்ப சிறப்பு. இதோடு மட்டும் இல்லாமல் வீடுகளிலே தர்ப்பை புல்லை தூள் தூளாக ஆக்கி அதோடு சேர்த்து வைத்து அதையும் அரைத்து இதோடு சுட்டு நெருப்பிலை சுட்டு வைத்து கொண்டால் போதும். கிட்டத்தட்ட 6 மணி நேரத்துக்கு அது நம்மை காப்பாற்றும். ஒரு மனிதனை கிரக பீடைகளிலிருந்து காப்பாற்றுவதற்கு 6 மணி நேரம், பகலில் இருக்க 6 மணி நேரம் நமக்கு இது பாதுகாப்பாக இருக்கும். இதை மாத்திரம் நீங்கள் செஞ்சு பாருங்க. எவ்வளவு நச்சு பிடிச்ச இம்சை பிடிச்ச விஷயங்களும் கண்டிப்பாக மாறும். செஞ்சு பாருங்க. செய்தால் மட்டும்தான், காதில் கேட்டால் ஒன்றும் இல்லை. செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக வெற்றி உண்டு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்.